தலைவர் மேடை ஏறுறதே தனி ஸ்டைல் தாங்க. சமீபத்தில் மோகன் பாபு அவர்கள் சினிமா துறைக்கு வந்து ஐம்பது வருடங்கள் ஆச்சு அப்படிங்கிறத வந்து ஹைதராபாத்தில் ஒரு விழா எடுத்து சிறப்பாக கொண்டாடி இருந்தாங்க. நிறைய நடிகர் நடிகைகள் வந்து இந்த விழாவில் பங்கேற்றிருந்தாங்க. சில அரசியல் தலைவர்களும் கூட பங்கேற்றிருந்தாங்க. தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மோகன் பாபுவின் நெருங்கிய நண்பர் அப்படிங்கிற காரணத்தினால தலைவரும் இந்த விழாவில் பங்கேற்றிருந்தாங்க. அந்த மேடையில் தலைவரும் மோகன் பாபு அவர்களை வாழ்த்தி அவர் மிகவும் சந்தோஷமாக இருக்கணும், எப்போவுமே அவர் வந்து இந்த ஹாப்பியோடையே இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விழாவுக்கு வந்திருந்தவங்க எல்லோருடைய பார்வையுமே பார்த்திங்கன்னா தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் மேலே தான் இருந்தது. எல்லாருமே வந்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி தலைவர்கிட்ட புகைப்படம் எடுத்துகிட்டு போனாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் மீண்டும் கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. தலைவரை பார்க்குறதே அபூர்வமான விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தலைவரை பார்த்து பேசி ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா எல்லாருக்குமே அது மகிழ்ச்சியான விஷயமாக தானே இருக்கும். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக தலைவர்கிட்ட வந்து புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படங்கள் எல்லாத்தையும் அவங்களோட சோசியல் மீடியா பக்கங்களில் பகிர்ந்து தலைவர் கூட நான் ஃபோட்டோ எடுத்துட்டேன் அப்படின்னு இந்த வடிவேலு குசேலன் படத்தில் சொல்கிற மாதிரி ரொம்பவே மகிழ்ச்சியாக எல்லாரும் வெளிப்படுத்திகிட்ருக்காங்க அதை.